Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 டேஸ் வந்து கொஞ்சம் டிசைன் ப்ளவுசஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணேன். அவ்வளோ அளவுக்கு ரொம்ப டிசைன் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஒரு டிசைன் தான், சிம்பிளான ஒரு டிசைன் தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ ஒரு ப்ளவுஸோட ஸ்டிச் பண்ணுறதுக்கான ரேட் ப்ளஸ் அதோட வந்து ஸ்டிச்சிங் சார்ஜு, டிசைனுக்கு உண்டான சார்ஜ் ரெண்டுமே வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ரேட்குள்ளே தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். ஒரு எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு அப்படின்னா 240 ரூபாய் வாங்குறேன். லைனிங் வந்து போட்டுக்கிறதுக்கு 50 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து புடவைக்கு ஓரடிச்சு ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு 80 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறேன். அப்போ நமக்கு ஒரு ப்ளவுஸுக்கு 370 ரூபாய் ஆகுது. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக 200, இப்போ ஒரு 100 ரூபாய் டிசைன் அப்படின்னா அந்த 130 ரூபாய் சேர்த்து அந்த 100 ரூபாய் டிசைனில் நம்ம 100 ரூபாய்க்கு வந்து எந்த அளவுக்கு டிசைன் பண்ண முடியும், ரொம்ப சிம்பிளாக தான் வரும். நான் அதுக்கெல்லாமே வந்து ஒரு 200 ரேஞ்சில் தான் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். மொத்தமாக ஒரு ப்ளவுஸ்க்கு 600 ரூபாய் ரேஞ்சுக்கு வந்து நான் டிசைன் பண்ணியிருக்கிறேன். இதில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் வந்து கம்மி ப்ரைஸு. அது வந்து ஒரு 3 ப்ளவுஸுக்கு வந்து கஸ்டமர் டிசைன் சொல்லிட்டாங்க. ஒரு 3 ப்ளவுஸ்க்கு மட்டும் நான் வந்து டிசைன் பண்ணேன். இப்போ அது வந்து ஒவ்வொன்றா வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாஃப்ட் சில்க் சாரீ மாதிரி தான் இருக்குது. இது ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்குது இந்த சாரீ. இந்த சாரியில் வந்து இந்த சாரீ கலர் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த சாரீக்கு எந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அவங்க வந்து டீச்சர் அப்படிங்கிறதுனால ஒரு சிலர் எல்லாம் வந்து அவங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் போடுவாங்க. அவங்களுக்கு லேஸ் ஐட்டம்ஸ் எதுவுமே வந்து வைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. சாரீ கிளாத்தை மட்டும் வச்சு நீங்கள் எனக்கு டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால தான் வந்து சாரீ கிளாத்தை மட்டும் வந்து வச்சு இந்த டிசைன் வந்து பண்ணியிருக்குது. ரவுண்ட் நெக்குக்கு ஆறுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் நெக்கு தான். ரவுண்ட் நெக்லாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து அந்த ஃப்ளீட்ஸில் எல்லாமே வந்து பீட்ஸ் வச்சு தான் வந்து நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இது பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு கலருமே வந்து நல்லா ஒரு பளிச்சுன்னு எடுத்து காட்டுற மாதிரி இருக்குது. பாருங்க, நான் வந்து இந்த பக்கத்தில் காட்டுறேன் எவ்வளோ அழகாக இந்த டிசைன் வந்து வந்திருக்குது அப்படின்னு. இந்த டிசைன் வந்து ஆல்ரெடி நிறைய நம்ம வந்து ஸ்டிச் பண்ணது வீடியோ வந்து போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் டிசைன் வந்து பார்த்துடலாம். அடுத்த டிசைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைன் வந்து நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா வந்து இது எப்போ பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த டிசைனு. அதனால் வந்து ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இந்த சாரியோட கலர் காம்பினேஷனுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம சாரிக்கு டிசைன் சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அதோட கலர் காம்பினேஷனை வச்சு தான் நான் வந்து பண்ணணும். இப்போ இவ்வளோ பெரிய ப்ளவுஸில் இந்த ப்ளூவில் வந்து இந்த கலர் வந்து நல்லா எடுப்பாக தெரியுது. இன்னுமே இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இதுவும் வந்து கேன்வாஸ் கொடுத்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பைப்பிங் த்ரெட் கொடுத்துருக்கேன் பேக் அண்ட் ஃப்ரண்ட்டுக்கு.
எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் கிளாத் இருந்தது அப்படின்னா ஸ்லீவுக்கும் பைப்பிங் த்ரெட் கொடுத்துருக்கலாம். இது நம்ம முக்கோணம் பீசஸ் மாதிரி ரெடி பண்ணி அதுக்கப்புறமே அதை வந்து நாலு எப்படி ரெண்டாக மடித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஷேப்பில் வரும். இதோட ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் எடுத்திருக்கேன். நான் வந்து உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறேன், எப்படி இந்த மாடல் வச்சு ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு. இதுக்குமே வந்து இந்த ப்ளவுஸு ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு ப்ளஸ் ஓர் அடித்து ஃபால்ஸ் வச்சது, இதோட டிசைன் எல்லாமே சேர்த்து ஒரு 600 ருபீஸ்க்கு ஸ்டிச் பண்ணினது. அடுத்தது இந்த சாரியோட ப்ளவுஸ் டிசைன் தான். இந்த சாரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமரே வந்து இந்த டிசைன் வந்து சொல்லிட்டாங்க. இந்த டிசைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட சாய்ஸில் விட்டாச்சு. அவங்க வந்து எனக்கு லேஸ் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, லேஸ் யூஸ் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் லேஸ் எதுவுமே இதுக்கு யூஸ் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் நெக்லேயே தான் சாரீலேருந்து கொஞ்சமாக கிளாத் கட் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் பீசஸையும் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு சாரீ கிளாத் ப்ளவுஸ் கிளாத் ரெண்டையும் வந்து அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து ஒரு முக்கோணம் ஷேப்பில் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த சைடில் ஒரு லைன் பட்டையாக கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு இடமும் வந்து இந்த முக்கோணம் தூக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்குது. இதோட ப்ரைஸ்மே வந்து டோட்டலாக எல்லாமே வந்து 600 ருபீஸ் தான் வந்து ஆகுது. நெக்ஸ்ட்டு இன்னொன்று காட்டன் சாரீ. இந்த காட்டன் சாரீ வந்து சிம்பிளாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதுக்கும் வந்து ஒரு சிம்பிளான ப்ளவுஸ் டிசைன் தான். இந்த டிசைனுமே வந்து கஸ்டமர் தான் வந்து சென்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் டிசைன் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்படிங்கிறதுனால நான் வந்து அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணிட்டேன். அவங்க காட்டின டிசைனில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வி வச்ச முக்கோணம் வந்து இந்த சைடில் வர மாதிரி இருக்கும், இந்த சைட்லேருந்து இப்படி வர மாதிரி இருக்கும். நான் வந்து நம்ம அப்படியே இருந்தாலும் முந்தாணி போட்டால் மறைச்சிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த சைடில் வச்சுட்டு இந்த சைடில் ஒரு லைன் வந்து அவங்களுக்கு இது கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ரெண்டு லைன் வந்து கொடுத்துருக்குறேன். அப்புறம் இந்த முக்கோணம் வந்து தூக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து வாங்கின ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் வந்து நான் இதுக்கு சார்ஜ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்துடலாம். அடுத்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து இந்த சாரிக்கு ப்ளவுஸ் டிசைன் வந்து செலக்ட் பண்ணேன். ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்தது, சரி இதுக்கு என்ன வைக்கலாம் வைக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இதுக்கு காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் சரி இந்த டிசைன் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒன் சைட் டிசைனு ஒன் சைடாக வந்து இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு கேன்வாஸ் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே அந்த கேன்வாஸ் டபுள் கிளாத் கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். டபுள் கிளாத் கொடுத்து இதை வந்து நம்ம மடித்து தைச்சி திருப்பி விட்டுட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நெக் வந்து ரெடி பண்ணியாச்சு. ரவுண்ட் நெக் ரெடி பண்ணிட்டு இந்த சைடில் ஒன் சைடாக வந்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாம்பாம் வந்து இந்த ஒன் சைடாக வந்து ரெடி பண்ணி வச்சிருக்குது. பார்டர் கரை இருந்து வச்சா இன்னுமே அழகாக இருந்திருக்கும். ஆனால் பார்டர் கரையை நான் வந்து கைக்கு அப்படியே எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஜாயிண்ட் போடாமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக பார்டர் கரையை அப்படியே கைக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த டிசைனுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலுமே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கான டைமிங் வந்து அதிகமாகும்.
ஃபஸ்ட்டு எப்பயும் போல் ரவுண்ட் நெக் தைச்சிட்டு டபுள் கிளாத் கொடுத்து இந்த ஸ்காலப் டிசைன் ரெடி பண்ணி அதை வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணி திருப்பி விட்டுட்டு இதை வந்து இதில் அட்டாச் பண்ணி அதுக்கு அடுத்தது பாம்பாம் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். இதோட ப்ளவுஸ் டிசைனும் வந்து இதுவும் வந்து நான் தான் வந்து ரெடி பண்ணேன். பார்க்குறக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த டிசைன் வந்து பார்த்துடலாம். அடுத்த டிசைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நார்மலாக வந்து எல்லா ப்ளவுசஸ்க்குமே வைக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். இந்த டிசைனு நம்மளோட எல்லா சாரிக்குமே வந்து ரொம்பவே பொருந்தும். அந்த பாம்பாம் டிசைன் தான். இதுவுமே கஸ்டமர் சாய்ஸ் தான். பாம்பாம் டிசைனு அவங்க கேட்டது. அவங்க ஆல்ரெடி வந்து ஒரு ப்ளவுஸில் வந்து பாம்பாம் வச்சுருந்தாங்க. எனக்கு இதே மாதிரியே வந்து ஒரு ப்ளவுஸுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சின்ன சின்ன பால் தான். அப்படி வச்சாதான் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் தர்மாக்கோல் பாலு. இதை வந்து கிளாத் வச்சு நம்ம ரெடி பண்ணிட்டு பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயும் நம்ம வந்து துணி கொடுத்து மடிச்சு தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் மடிச்சு தைச்சிருக்குது. இல்லை கேன்வாஸ் கொடுத்து நம்ம தைக்கிறனாலும் தைக்கலாம். அப்படி இல்லைன்னா மேலே தைச்சு அப்படியே உள் பக்கம் திருப்பி விட்டுறனாலும் விட்டுறலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 பால் பக்கமாக வந்து ரெடி பண்ணியிருக்கு. ரெடி பண்ணி அதை ஃபுல்லாக வந்து பக்கம் பக்கமாக பக்கம் பக்கமாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கு. இதுவுமே வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப டைமிங் வந்து நமக்கு ஆகும். இதுக்கு வாங்கின ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200 ருபீஸு. இதுக்கு சாம்பிளுக்காக வந்து அந்த தர்மாக்கோல் பால்ஸ் வச்சிருந்ததை காட்டினாங்க. இங்கே பாருங்க, இந்த பால்ஸ் நம்ம வச்சிருக்கிறதுக்கும் நம்ம வச்சிருக்கிற பால்ஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு. இது ஒரு ஃபினிஷிங்கும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரியும் வந்து வச்சுருக்காங்க. இது ஒரு பால் மாதிரியே வந்து தெரியல, ரொம்ப வந்து கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறதுக்கு பாருங்க எவ்வளோ வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு. பார்க்குறக்கே வந்து ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் வந்திருக்குது. நான் அவங்க தைச்சது எதுவும் குறை சொல்லலை. நானே வந்து ஆரம்பத்தில் தைக்கும் போதும் எனக்கும் அந்த மாதிரி சொதப்பல் எல்லாமே இருந்திருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து சரி பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ப்ளவுஸ் டிசைன் வந்து இது வந்து நான் தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். இந்த டிசைனையும் வந்து அளவுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த அளவு அந்த டிசைனையும் வந்து பார்த்துடலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 500 அந்த பட்ஜெட்டுக்கு வந்து ஸ்டிச் பண்ண டிசைனு. ஒரு சிம்பிளான ஒரு ரவுண்ட் நெக்கில் நம்ம வந்து அப்படியே ரவுண்ட் நெக்கில் கிளாத்லேருந்து கொஞ்சமாக சாரீலேருந்து கொஞ்சமாக கிளாத் கட் பண்ணிவிட்டு அதை வந்து சுற்றி ரவுண்ட் நெக்குக்கு வச்சுட்டு இந்த சைடில் ஒரு 3 முக்கோணம் அந்த மாதிரி தான் வந்து வச்சுருந்தேன். இன்னும் நம்ம வந்து வைக்கிறோன்னா இதுக்குள்ளார இன்னும் வந்து லைன்லாம் போட்டு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். சென்டரில் ஒரு பட்டன், ஸ்டோன் பட்டன் மட்டும் வச்சுருந்தேன். இது வந்து அந்த ரேட்டுக்கு வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். இன்றைக்கி இந்த ப்ளவுஸ் டிசைன்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. அப்புறம் நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேர்த்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.